எல்லாருக்கும் வணக்கங்க. ஐப்பசி மாதத்துடைய சிறப்பு பதிவு தானுங்க இந்த பதிவு. வரக்கூடிய ஐப்பசி மாதத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய நான்கு ராசியை பற்றி தானுங்க முழுமையாக ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஐப்பசி மாதம் பிறக்கப்படக்கூடியதே சனிக்கிழமை சனி பிரதோஷம் அன்னைக்கு. பார்வதி அம்மன் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூரம் நட்சத்திரம் சிம்ம ராசியில தானுங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. மாத கிரகமான சூரிய பகவான் காலச்சக்கரத்துக்கு ஏழாவது பாவகத்தில் முப்பது நாள் இருக்கக்கூடிய மாதம்தான் இந்த ஐப்பசி மாதம். நான்கு ராசியில பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதில் முதல் ராசி மேச ராசி. ஐந்தாவது பாவகத்துக்கு அதிபதி சூரிய பகவான் திருமண பாவகன் சொல்லக்கூடிய ஏழாவது பாவகத்தில் இருந்து மேச ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவுடைய சாரத்தில் செவ்வாவோட சேர்ந்து சூரிய மங்கள யோகமாகவும் புதனுடன் சேர்ந்து புதனாதித்ய யோகம் யோகமாகவும் உங்களுடைய ராசியான மேச ராசியை பார்க்கக்கூடிய அற்புதமான தருணம். போகாத இடத்துக்கு போனன்ற பேர் வந்ததுங்க, செய்யாத தப்புக்கு செஞ்சன்ற பேர் வந்ததுங்க, வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு இருக்குதுங்க. அப்படின்னா நூறு சதவீதம் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இது பொன்னான நேரம். நிறைய பதிவில் நான் சொல்லியிருக்கிறேனுங்க. நேர காலங்கள் மட்டும் சாதகமாக இருந்ததுன்னா ஆண்டியா நாம இருந்தாலும் அரசனாக்கிடு இந்த பிரபஞ்சம். நேர காலங்கள் பாதகமாக இருந்ததுன்னா அரசனாக நாம் இருந்தாலும் ஆண்டி ஆயிடுவோம். இந்த பிரபஞ்சத்துக்கு மீறிய ஒரு சக்தி ஒன்றும் கிடையாது. வரக்கூடிய ஐப்பசி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகளால் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம். அந்த முதல் மாற்றம் என்ன அப்படின்னா உழைப்புக்கு தகுந்த உயர்வு ஏற்படும். மேசராசியில் பிறந்தவங்களுக்கு மூணாவது பாவகத்தில் குரு பகவான் இருந்தார். பன்னிரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி மூணாவது பாவகத்தில் கேளப்பா குருபதி மூன்றிலேற கெடுதி மெத்த செய்வேனடா வேந்தன் தானும் ஆளப்பா அகத்திலே களவும் போகும் அப்பனே அரிட்டமடா சிசுவுக்குத்தான். வீட்டில் களவு போகிறதுலேருந்து வேலை வாய்ப்பில் சிக்கல் ஏற்படுறதுலேருந்து மனஸ்தாபம், மன அழுத்தம், இந்த மாதிரியான சங்கடங்கள் மூணாவது பாவகத்தில் குரு பகவான் வர கொடுக்கறது இயல்பான ஒரு விஷயம். ஐப்பசி மாதம் தொடக்கத்திலேயே குரு பகவான் அதிசாரத்தில் குரு பகவானுடைய பார்வை மேஷராசிக்கு பத்தாவது பாவகன் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை, அந்த தொழில் ஸ்தானத்தை மேச ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் குரு பகவானுடைய சாரம் வாங்கி விசாகம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய முருகருடைய முருகருடைய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க, முருகர் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அப்போது மேஷ ராசியாதிபதி செவ்வாய் உங்கள் ராசியை பார்ப்பது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு பத்தாவது பாவகன் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகன் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. தனகாரகனுடைய சாரம் வாங்கி தனஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பு. தனகாரகன் சொல்லக்கூடிய குருவும் செவ்வாவும் இருவருடைய பார்வை தொழில் ஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பு. தயவு செய்து மேசராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சுய தொழில் செய்யணுன்ற எண்ணம் இருக்குது அப்படின்னா ஏழரை சனி இருக்குதுன்ற கவலையெல்லாம் வேண்டாம். ஒன்றாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதிக்குள்ளார இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு சுய தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா பிரமாதமாக இருக்கும். அதே மாதிரி நான் வியாபாரம் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க அல்லது வியாபாரம் செய்ய போகிறேனுங்கன்னா உங்களுக்கு உங்களுக்குன்னு கொடுக்கக்கூடிய அந்த பிரபஞ்சம் தரக்கூடிய மிகப்பெரிய அற்புதமான தருணம் ஒன்றாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை. உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்துக்கிட்டு இருக்கிற மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பத்து நாள் பொன்னான நேரமாக இருக்கும், பொக்கிஷமான நேரமாக இருக்கும். நாலு வருஷத்துக்கு முன்னாடி தானேங்க இந்த அளவுக்கு ஒரு மன நிறைவு இருந்தது. நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மன நிறைவு இப்போ எனக்கு ஏற்பட்டிருக்குதுங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும். சில பேர் வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். சில பேர் சுய தொழில் செய்கிறதுக்கு உண்டான சூழலை ஏற்படுத்தி கொடுத்து கொடுக்கும். ஒரு சிலருக்கு இருக்கிற நிறுவனத்திலிருந்து வேறு நிறுவனத்துக்கு போகிறதுக்கான சூழல் உருவாக்கி தரும் இந்த பிரபஞ்சம். அதில் மாற்று கருத்து கிடையாது. மேசராசியில் பிறந்தவங்களுக்கு பிரதானமாக தரக்கூடிய ஒரு பலன் என்னன்னா தொழில் ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் முழுமையாக சரியாக, அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ரெண்டாவது புத்திரபாகியம். ஆதாரம் என்ன சாமினா, மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சூரிய பகவான் தான் புத்திரஸ்தானாதிபதி. யாருக்குமே இல்லாத ஒரு பிராப்தம் மேசராசியில் உள்ளவங்களுக்கு சூரிய பகவான் புத்திரஸ்தானாதிபதி. அப்போது அந்த சூரிய பகவான் திருமணஸ்தானத்துக்கு வந்து குரு பகவானுடைய சாரம் வாங்கும் பொழுது இருபதாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை, இருபது தேதியிலிருந்து முப்பது தேதி வரை, அப்புசி மாதத்துக்கு ஆங்கில தேதிக்கு இல்லை, இருபது தேதியிலிருந்து முப்பது தேதி வரை விஷாகம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய சாரத்தில் புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன், அதாவது புத்திரகாரகருடைய சாரத்தில் புத்திரஸ்தானாதிபதி வந்து உங்கள் ராசியை பார்ப்பார். நீச்சத்திலிருந்து உச்சத்தை பார்ப்பார் சூரியன். இதனால் புத்திரபாகியத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும் இருபதுலிருந்து முப்பது தேதி வரை. இந்த மாதிரி ஒரு அற்புதங்கள் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு நூறு சதவீதம் ஏற்படும். சில பேருக்கு மண்மனை யோகம் இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. விரிவாக பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேசராசியில் பிறந்தவங்க மேசராசிக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கடகராசியில் பிறந்தவங்க, கடகராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஏதோ ஒரு வகையில் ஒருத்தருடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் உறுதுணையாக இருப்பாங்களே தவிர யாருடைய கஷ்டத்துக்கும் ஆளாக மாட்டாங்க. கடக ராசியில் குரு பகவான் அதிசாரத்துக்கு வரார்.
கடகராசிக்கு அஞ்சாவது பாவகன் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார். பத்தாம் தேதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி அஞ்சாவது பாவகத்துக்கே வந்துடுவார். அப்போ இந்த பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி குரு பகவானுடைய சாரம் வாங்கி உங்களுடைய ராசிக்கு பத்தாவது பாவகன் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். பூர்வீக தொழில் செய்கிற நண்பர்களுக்கு பிரமாதமான நேரம். நான் மல்லிகை கடை வச்சிருக்கிறேனுங்க, இல்லை நான் கமிஷன் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேனுங்க, இல்லை என்ன மாதிரி ஜோதிடர்களாக இருக்கிறேனுங்க, பூர்வீக தொழில் பாரம்பரியமான தொழில் நான் செய்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா அந்த நபர்களுக்கு உண்மையிலேயே இது பிரமாதமான நேரம். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் அப்பா ஒரு பத்து காசு வேலை பார்த்தாங்க, நீங்கள் ஒரு பன்னெண்டு காசு வேலை பார்த்தீங்க, இல்லை உங்கள் பிள்ளைங்க ஒரு இருபது காசு வேலை பார்க்குறாங்க அப்படின்னா இந்த நேரத்தில் இதுக்கு முன்னாடி ஒரு இருபது காசு வேலை பார்க்குறவங்க இன்றைக்கி முப்பது காசு வேலை பார்க்குற அளவுக்கு சூழ்நிலை உருவாகும். இதுக்கு முன்னாடி ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிங்கன்னா இன்றைக்கி முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்தே உங்களுக்கு வாய்ப்புகள், அதாவது பத்தாம் தேதியிலிருந்து தான் உங்களுக்கு நீங்கள் உணர முடியும். ஆனால் ஒன்றாம் தேதி மா மாதம் பிறந்ததுலேருந்தே உங்களுக்கு மாற்றம் வரும். ஆனால் நீங்கள் உணரக்கூடியது பத்து தேதியிலிருந்து. உணவு சம்மந்தப்பட்ட தொழில் நான் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, இல்லை இந்த துணிமணி சம்மந்தப்பட்ட தொழில் நான் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னா அவங்களுக்கு இந்த நேரம் பிரமாதமாக இருக்கும். ஒன்றாம் தேதியிலிருந்தே ரொம்ப நல்லா இருக்கும் கடகராசியில் பிறந்தவங்க. அதே மாதிரி கடகராசியில் பிறந்தவங்க ரெண்டு வருடத்துக்கு முன்னுக்கு, ரெண்டு வருடம்னு சொல்ல முடியாது, ஒரு வருடத்துக்கு முன்னுக்கு அஷ்டம சனி அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்பட்டிருக்கும். நீங்கள் மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கைக்கும் சம்மதமே இருக்காது. பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் எந்த பக்கம் பத்து ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலகட்டம் இருந்துட்டு இருந்திருக்கும். முதல்ல அந்த பணப்பிரச்சனை கடன் பிரச்சனை சரியாகிறதுக்கான பாதையை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். இது ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த மாற்றம். ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் செவ்வா ஒன்றாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு நான்காவது பாவகத்தில் குரு பகவானுடைய சாரத்தில் இருந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாவது பாவகன் சொல்லக்கூடிய அந்த தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதும் லாபஸ்தானத்தை பார்ப்பதும் பிரமாதமாக இருக்கும். இது ஏன் கணக்கு பிரகாரம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு கடன் பிரச்சனையிலிருந்து விடுவிக்கிறதுக்கு உண்டான தருணத்தை இந்த பிரபஞ்சம் தரும். ஓட்டல் வியாபாரம், ஜவுளி வியாபாரம் செய்கிற நண்பர்களுக்கு பிரமாதமாக இருக்கும், அமோகமாக இருக்கும். மன அழுத்தத்திலிருந்து நீங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கொடுக்கும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் சரிப்படுத்தும். திருமணத்தில் இருக்கிற தடைகள் எல்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
சார், கடகராசிக்கு ஏழாவது பாவகன் சொல்லக்கூடியது தான் திருமணஸ்தானம். திருமணம் தடைகள் நீங்கும்னா எந்த வகையில் நீங்கும் சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னா, குரு பார்த்தா கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. அந்த குரு பகவான் அதிசாரத்தில் உங்கள் ராசியில் வந்து கடகராசியில் வந்து கடகராசிக்கு ஏழாவது பாவகத்தையும் பார்க்கிறாரு. ஏழாவது பாவகத்துக்கு அதிபதி திருமண ஸ்தானத்துக்கு அதிபதி சனி பகவானுக்கு சாரமும் கொடுப்பாரு. புரட்டாதி நட்சத்திரத்தில் தானுங்க சனி பகவான் இருக்கிறாரு. அது போக குரு பகவான் உங்கள் ராசியில் வந்து திருமண ஸ்தானாதிபதியை பார்க்கிறார், திருமண ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு, திருமண ஸ்தானத்துக்கு அதிபதியும் பார்க்கிறார். இதனால் பிரிஞ்ச காதலர்கள் ஒன்று சேருவீங்க, பிரிஞ்ச கணவன் மனைவி ஒன்று சேருவீங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு முழுமையாக சரியாகிறதுக்கு உண்டான அற்புதமான நேரம் பார்த்துக்கிடுங்க. அடுத்தபடியாக துளாராசி. இந்த துளாராசியில் பிறந்தவங்க எவ்வளோதான் ஒரு திறமை இருந்தாலும் சரி, அல்லது படிப்பு அதிகமான ஒரு படிப்பு ரெண்டு டிகிரி மூணு டிகிரி நான் படிச்சிருக்கிறேனுங்க அப்படி இருந்தாலும் சரி, கர்வம் இருக்காது. எவ்வளோதான் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் யாருக்கிட்டையும் ஒரு ஆணவமாக இருக்கிறதோ ஒரு கர்வமாக இருக்கிறதோ சத்தியமாக இருக்காது. தெரியாத ஒரு விஷயத்தை, நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை ஒரு குழந்தை சொன்னால் கூட பவ்யமாக கேட்டுட்டு வருவாங்க. அந்த ஆணவம் நிச்சயமாக இருக்காது. பத்து ரூபா கொடுத்து இதெல்லாம் பொழைக்கணும், பொழைச்சி காட்டிடுவாங்க. பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அந்த பத்து ரூபா பொழப்பு தான். துலா ராசிக்கு சின்னமே பார்த்தீங்கன்னா, அடையாளமே பார்த்தீங்கன்னா, ஐடென்டிஃபிகேஷனே பார்த்தீங்கன்னா தராசு ஒரே மாதிரி. தனக்கு தான் என்ன முக்கியத்துவம் கொடுப்பாங்களோ கொடுத்துக்குவாங்களோ அதே முக்கியத்துவத்தை மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. யாரையுமே பாவி பரப்புன்னு நினைக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட துளாராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு சில சங்கடங்கள் இதுக்கு முன்னாடி ஏற்பட்டுக்கிட்டு இருந்திருக்கலாம். அது கண்டகச்சனியாலேயோ அல்லது மற்ற விஷயத்தாலேயோ தசாபுத்தி காரணத்தாலேயோ. ஆனால் துளாராசியில் பிறந்தவங்களுக்கு லாபஸ்தானாதிபதியாக சூரியன், தொழில் ஸ்தானாதிபதியாக சந்திரன். யாருக்குமே இல்லாத ஒரு பிராத்தம். சந்திரன் தொழில் ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் இருந்து, லாபஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியிலே தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவோட சேர்ந்து செவ்வாய் தனகாரகருடைய சாரத்தில் இருக்கும் பொழுது சூரியமங்கல யோகம். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டியாக இருந்த தடைகள் எல்லாம் நீங்க போகுது ஐயா. தனஸ்தானாதிபதிக்கு தனகாரகன் நட்சத்திரம் கொடுக்கிறாரு, தனகாரகன் தனஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. இது எப்பேற்பட்ட ஒரு ஒரு விஷயம்னா, துளாராசியில் பிறந்தவங்களுக்கு மீண்டும் இந்த மாதிரி ஒரு அற்புதம் வர்றது எத்தனை வருஷம் ஆகுன்னு தெரியல. இது உங்களுக்கு புகழ்ந்து சொல்கிறதோ இல்லை வந்து என்கரேஜ் பண்ணுறதோ ஐஸ் வைக்கிறதோ சத்தியமாக கிடையாது. துளாராசிக்கு அதிபதி சுக்கிரன் துளாராசிக்கு தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு செவ்வா, பன்னெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி புதன். இந்த மூணு பேருமே நல்ல கம்யூனிகேஷன். புதனும் சுக்கிரனும் கிரக பரிவர்த்தனை. தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா துளாராசியில சூரியனுடன் சேர்ந்து சூரியமங்கல யோகம், புதன் சூரியன் சேர்ந்து புதனாதித்ய யோகம். தனஸ்தானாதிபதி செவ்வாவுக்கு குரு நட்சத்திரம் கொடுக்கிறாரு, குரு நட்சத்திரம் கொடுக்கிறாரு. குரு செவ்வாவுடைய வீட்டையும் பார்க்கிறார். இந்த சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த சனி பகவானுக்கு குரு நட்சத்திரம் கொடுக்கிறாரு, ஒன்பதாவது பார்வையை பார்க்கவும் செய்கிறாரு. இது எல்லாமே நமக்கு ஒன்று போல இருக்கிறதுனால துளாராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் கொடுக்கும். மண்மனை உருவாகிறதுக்கு வாய்ப்புண்டு. ஃபஸ்ட்டு வீடு வாசல் ஏற்கனவே கட்டணங்க அரையும் குறையுமா நிற்கிது. ஒருத்தர்கிட்ட காசு பணம் கொடுத்துட்டா வாங்க முடியல. உங்களுக்கு இருக்கிற சங்கடங்கள் எல்லாமே சூரியனை கண்ட பனித்துளி போல விலகக்கூடிய நேரங்க இந்த நேரம் துளாராசியில் பிறந்தவங்களுக்கு. புதனோ சுக்கிரனோ நட்சத்திர பரிவர்த்தனை, அதாவது கிரக பரிவர்த்தனையாக இருக்கட்டும், சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே நமக்கு ஒன்று போல இருக்கிறதுனால மண்மனை அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்பு, கடன் பிரச்சனையிலிருந்து விடுவிக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கும். கணவன் மனைவி, காதலர்கள், இந்த மாதிரி பலவிதமான தடைகள் சரியாகிறதுக்கு உண்டான நேரகாலங்களாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க நூறு சதவீதம் மண்மனை உருவாக்குவீங்க, அல்லது வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். பிரமாதமான ஒரு நேரமாக இருக்கும் துலா ராசியில் பிறந்தவங்க. அடுத்தபடியாக மகர ராசி. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்பயுமே இந்த சிறப்பு பலன் போடும்போது இந்த மேஷம், கடகம், துலாம், மகரம் இதெல்லாம் விடுபடும். ஆனால் இந்த மாதத்தில், இந்த அப்பசி மாதத்தில் இந்த நாலு ராசி தான் பிரதானமாக வருது. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு பாருங்கள், மகர ராசியாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சனி ராசிக்கு மூணில் இருக்கிறார். அவர் வந்து வக்ரமாகவே இருந்தாலும் குபேரர் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரம், அதாவது புரட்டாதி நட்சத்திரம் நாலாவது மாதத்தில் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு டிகிரியில் குருவுடைய பார்வை வாங்குறார். தைரியஸ்தானாதிபதி, சகோதர ஸ்தானாதிபதி, உங்கள் ராசியாதிபதி சனி பகவானுக்கு வீடு கொடுத்து நட்சத்திரம் கொடுத்து பார்வை பார்க்கிறார். மகர ராசியில் பிறந்தவங்க அக்கா தங்கைக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடு, அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான நேரம் இது. உழைப்புக்கு தகுந்த உயர்வு வர்றதுக்கு, வாழ்க்கைக்கு ஏற்ற வளர்ச்சி வர்றதுக்கு உண்டான நேரம் இது. வெளியூர் போகிறேன், வெளிநாடு போகிறேன், மாற்றங்கள் உருவாகிறதுக்கு உண்டான நேரம் இது. சுயதொழில் செய்யணுன்ற ஆதங்கம் இருக்குது, செய்ய முடியலையன்ற ஆதங்கம் இருக்குது, செய்யணுன்ற ஆசை இருக்குதுன்னா அந்த சுயதொழில் செய்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கும். தொழில் ஸ்தானாதிபதி யாருன்னா மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன். தொழில் ஸ்தானத்துக்கு பதினாறாம் தேதி வரார். அற்புதமான விஷயம். லாபஸ்தானாதிபதி யாருன்னா மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் பத்தாம் தேதி வரார்.
தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் புதனும், புதன் ஆதித்ய யோகம், செவ்வாவும் சூரியனும் சூரிய மங்கள யோகம் தொழில் ஸ்தானத்தில். குரு உங்கள் ராசியை பார்க்கிறாரு, ராசியாதிபதியை பார்க்கிறாருன்னு சொன்னேன். அதே குரு அதிசாரத்திலிருந்து லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராவது பாவகத்தை பார்க்கிறார். எதிர்பாராத இடத்துல இருந்து, அதாவது நண்பர்கள் மூலியமாவோ அல்லது சொந்த பந்தம் மூலியமாவோ அல்லது ஒரு நிறுவனத்திலேயோ, அதாவது நீண்ட நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த விஷயம் எதிர்பார்த்து எதிர்பார்த்து நடக்கலையே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக இந்த நேரத்தில் அந்த எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் கண்டிப்பாக வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது தொழில் ரீதியாக இருக்கட்டும், இல்லை ஒரு பொண்ணை நான் விரும்பிகிட்டு இருக்கிறேன், அவங்க வீட்டில் கொடுக்க மாட்டேன்றாங்க, இல்லை ஒரு பையனை நான் விரும்புகிறேன், அவங்க தரமாட்டேன்றாங்க, இந்த மாதிரி உங்களுடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அபிலாசைகள் நீங்கக்கூடிய அற்புதமான நேரமாக இருக்கும் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை கடவுள் புண்ணியத்தில் சொல்கிறேன் பாருங்க, நூறு சதவீதம் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் அனுபவிச்சுக்கோங்க. காற்றடிக்கும் போது தூற்றிக்கிடணும், வயசு இருக்கும்போது வாழ்ந்துக்கிடணும். மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த நாலு ராசியில் பிறந்தவங்க சாதிக்கிறது உறுதி. இன்னைக்கு வளர்ந்திருக்கிற, சாதிச்சிருக்கிறவங்க, வளர்ந்திருக்கிறவங்க, உயர்ந்திருக்கிறவங்க, சம்பாதிச்சிருக்கிறவங்க, சாதிச்சிருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் இந்த பிரபஞ்சம் ஒரு நேரத்தில் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்ததுனால தான் மேலே வந்திருந்திருப்பாங்க. அந்த மாதிரியான சந்தர்ப்பம் மேசராசியில் பிறந்தவங்களுக்கும் கடகராசியில் பிறந்தவங்களுக்கும் துளாராசியில் பிறந்தவங்களுக்கும் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கும் இந்த பிரபஞ்சம் தருது. அனுபவிச்சுக்கிறதும் அனுபவிக்காததும் உங்களுடைய சொந்த சௌகரியம். அலற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும். திறமை இருந்து பிரயோஜனம் இல்லை, அந்த திறமையை சரியான நேரத்தில் செயல்படுத்துகிறவங்க தான் முன்னுக்கு வர முடியும். அது பார்த்துக்கிடுங்க. இந்த பிரபஞ்சம் பாதையை தான் காட்டும், உங்கள் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகாது. அதுபோக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரதானமான எதிர்பார்ப்பு என்னன்னா, எதிர்காலம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்ட்டு. பழக்கப்பட்ட பாதை நம்ம ஏற்கனவே கடந்து வந்த காலம், பழக்கப்படாத பாதை கடக்க போகிற காலகட்டம். எதிர் அதாவது எதிர்காலம் எப்படி இருக்கும், எந்த இடத்துல மேடு பள்ளம் இருக்குன்றது நம்ம தெரிஞ்சுக்கிடணும்னா நம்மளுடைய சுய ஜாதகத்தில் தான் முடியும். உங்களுக்காகவே வேத காலங்களில் நம்ம முன்னோர்கள் என்ன கொடுத்தாங்களோ, எப்படி பண்ணாங்களோ அதே பொக்கிஷத்தை மீண்டும் உருவாக்கி கொடுக்குறேன். இது ஆயுள் முழுவதும் இருக்கக்கூடிய தசாபுத்தி பலன் கொண்ட சாதக புத்தகம். ஒரு மனிதனுடைய முழுமையான வாழ்க்கை வரலாறு.
உங்களுடைய முப்பது வயசில் நீங்கள் என் எப்படி இருக்கும், முப்பது வயசில் உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்கும், முப்பத்தி ரெண்டில் என்ன தசா புத்தி, நாற்பது வயசில் என்ன தசா புத்தி, அறுபது வயசில் என்ன தசா புத்தி, உங்கள் ஜாதகத்தில் எத்தனை யோகம் இருக்குது, உங்கள் ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அதனால் என்ன பலனு, ஒரு முழுமையான ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம் இந்த சாதக நோட்டு. இது உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பேர், நேரம், அப்பா பேர், அம்மா பேர், வீட்டு அட்ரஸ் இதெல்லாம் அனுப்பி வைக்கிற பட்சத்தில் இந்த சாதக புத்தகம் எழுதி நான் கொடுக்குறேனுங்க. இது ஒருத்தருடைய ஜாதக புத்தகம். நூற்றி பதினஞ்சு நூற்றி பதினாறு பேப்பர் வரும்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் கம்மி ஜாஸ்தியாக வரும், வயசு வித்தியாசத்துக்கு கொஞ்சம் கம்மி ஜாஸ்தியாக வரும். ஒரு பத்து வயசில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, ஜாதகம் எழுதணும்னா நூற்றி பதினஞ்சு பேப்பர் நூற்றி பதினாறு பேப்பர் தேவைப்படும். உங்களுக்கு ஐம்பது வயசு அப்படின்னா உங்களுக்கு மிஞ்சி போனால் ஒரு எண்பது பேப்பர் எழுபது பேப்பர் தேவைப்படும். இது ஒருத்தருடைய முழுமையான ஆயுள் கால தசாபுத்தி பலன் கொண்ட சாதக நோட்டு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.